இது புகையில்லா விறகு அடுப்புங்க. எந்த விறகு போட்டாலும் நமக்கு புகை இல்லாம எரியும்.
மக்களுக்கு உணவு கொடுக்கறதுல அந்த குழு மிக சிறப்பாக செயல்பட்டது.
பெனிஃபிட்னா இப்போ நார்மல் கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்றீங்க இல்லையா, ஒரு சிலிண்டர் ஆயிரம் ரூபான்னு விற்குது இல்லையா, இது ஒரு நூத்தி ஐம்பது ரூபால இருந்து இரநூறுவா விறகு இருந்தா போதும்.
இலவச பரசுராமன் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு மாசம் ஃபுல்லா நம்ம இது பண்ணிடலாம். சிலிண்டருக்கு ஒரு எட்நூறுரூவா சேவ் பண்ணலாம் சிலிண்டர் வாங்குற விலை விலைக்கு.
தொடர்ந்து இரண்டாவது நாள் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிற குழுவுக்கு வாழ்த்துக்கள்.
விறகு போடுறோம், ஸ்டார்ட் பண்றது கற்பூரமும் மண்ணெண்ணையும் போட்டு ஸ்டார்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இந்த ப்ளோயரை போட்டுட்டு இந்த கண்ட்ரோலர்ல நெருப்பு கூட்டுறது குறைக்கிறது. ஒரு கேஸ் ஸ்டவ்ல எப்படி இருக்கும் அதே மாதிரி நம்ம இப்போ இந்த சின்ன விறகு போடுறீங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை போட்டுட்டு அவ்வளோதான். ஃப்ளேம் சிஸ்டம் இல்லை இல்லை இப்போ தானே போட்டிருக்கோம், இன்னும் ஸ்டார்ட் ஆகும்.
என்ன ஸ்பீட் வைங்க? அவ்வளோ ஸ்பீடுங்களா? இது வந்து எவ்வளோ பெரிய நமக்கு
இது இது வந்து ஒரு ஏழு பேர் ஒருத்தருக்கு செய்யறதுலேருந்து ஒரு ஆயிரம் பேருக்கு செய்யற வரைக்கும் அடுப்பு இருக்குங்க. அதுக்கு மேலே செய்யறது வந்து கஸ்டமைஸ்டு ஆர்டர், அதாவது ஆயிரம் பேர் வரைக்கும் ஸ்டாண்டர்டு. எனக்கு இந்த மாதிரி இத்தனை பேருக்கு செய்யணும், இல்லை இவ்வளோ பெரிய அடுப்பு வேணுன்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாங்க, நம்மளது எல்லாமே எம்எஸ் தாங்க, மைல்டு ஸ்டீல் தான், கேஸ்ட் கேஸ்ட் அயன் கிடையாது.
லைஃப் வரும், லைஃப் வருமாண்ணே?
லைஃப் மூணுல இருந்து அஞ்சு வருஷம் வரும்.
வாரண்டி கொடுப்பீங்களா?
ஆமாம், கேஸ்ட் அயன் பண்றது இல்லை. என்னன்னா இப்போ நம்ம இது இவ்வளோ பக்கத்தில் நிற்க முடியாது, ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் டிகிரி வரும். சமைக்கிறதும் நீங்கள் அந்த அவ்வளோ டிகிரியில் சமைச்சீங்கன்னா சாப்பாட்டில் இருக்கிற எந்த சத்துமே இருக்காது. நமக்கு சமைக்கிறதுக்கும் ஒரு அளவு இருக்குது, டெம்பரேச்சர் இருக்குது. இது முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு நானூறு டிகிரி வரும்.
ரெண்டு இது போட்டிருக்கீங்கன்னா எவ்வளோ நேரம் எப்படிங்க?
ஒரு கிலோ ஒரு மணி நேரம் எரியுங்க. ஆமாம், அதான் கணக்கு.
எவ்வளோண்ணா இது?
இது ஸ்டார்டிங் மூணாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குங்க. ஆமாம், அதிகபட்சம் நாற்பத்தெட்டு ஐநூறு வரைக்கும் இருக்குது ஸ்டாண்டர்டாக. அதுதான் அது எழுபத்தஞ்சு கிலோ ரைஸ் போடுறது. அதுக்கு மேலே இருக்கிறது ஆர்டர் பேஸ்டு. ஆமாம், நமக்கு தண்ணி பட்டா கிராக் ஆகுறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. இந்த அடுப்பு உள்ள வந்து அந்த நீங்கள் கேஸ் அயன் யூஸ் பண்ணால் தண்ணி பட்டா கிராக் ஆகிடும். ஸோ இது ஃபுல் எம்எஸ் தான். அதுவும் இல்லாமல் செராமிக்கும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ எனக்கு இந்த அனலும் வரக்கூடாதுன்றவங்களுக்கு ஃபுல்லாக செராமிக் இன்சுலேஷன் போட்டிங்கன்னா பக்கத்தில் நிற்கலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்கலாம், லேடிஸ் நிற்கிறது. இதுவும் எல்லாமே டிசி தான். ஸோ இந்த ஷாக் அடிக்குமான்ற பிரச்சனை எல்லாம் கிடையாது. இது கரண்ட் இருக்கு, இப்போ கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னா சோலார் ஆப்ஷனும் இருக்குது, பேட்டரி ஆப்ஷனும் இருக்குது. நம்ம சோலார் மூலியமா பேட்டரி சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டைரெக்டாக சோலாரை வெயிலில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சிங்கன்னா இந்த கட்டை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோ விறகுன்றது ஒரு ஒரு கிலோ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரம் கூட வரும். கட்டை பொறுமையாக எரியும், ஃபுல்லாக சாம்பல் ஆகிடும்.
கரண்ட் பில் கரண்ட் பில் அதிகமாக வராதுல்ல?
ரெண்டு மாதத்துக்கு ஒரு யூனிட் செலவாகும். நீங்கள் டெய்லி பன்னெண்டு மணி நேரம் ஓட்டினீங்கனாலே ரெண்டு மாதத்துக்கு ஒரு யூனிட் தான் செலவாகும்.
நம்பர் சொன்னேன்.
Eight nine two five four triple three two one இந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணிடுவோம்.